வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டு இந்த நிகழ்வு குமரிக்கடல் வரும் முன்னே முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்த நிகழ்வு மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வரும் முன்னே முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு திரிகோணமலைக்கு நேர் கிழக்கில் சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னையிலிருந்து தென்கிழக்கில் சுமார் 580 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. புதுச்சேரிக்கு 510 கிலோமீட்டராகவும் நாகப்பட்டினத்துக்கு 425 கிலோமீட்டர் தென்கிழக்கில் நிகழ்வு மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வட மேற்காக பயணித்தால் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்தடையும். ஆனால் இந்த நிகழ்வு வடகிழக்காக பயணித்து மீண்டும் வடக்கு நகர்ந்து இன்று மதிய நேரங்களில் வடக்கு நகரும் பொழுது ஒரு வெப்ப நீரோட்டத்தை பிடித்து கொண்டு இன்று நாள் முழுவதும் ஒரே இடத்தில் மதியத்துக்கு பிறகு நிலை கொண்டிருக்கும். இன்று நள்ளிரவுக்கு பிறகு வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 18ஆம் தேதி சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் சற்று தொலைவில் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 18ஆம் தேதி மாலைக்குள் மிக நெருக்கமாக வந்து டிசம்பர் 19ஆம் தேதி அதிகாலைக்குள் பெரும்பாலும் சென்னைக்கு தென்கிழக்கில் சுமார் 150 கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் புதுச்சேரிக்கு வடகிழக்கில் சுமார் 180 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக மையம் கொண்டு இதனுடைய வெளிச்சுற்று புதுச்சேரி சென்னைக்கும் வெளிச்சுற்று தொட்டு கொண்டிருக்கும். மேலும் சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து 100 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து மீண்டும் மெல்ல விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 19ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மெல்ல விலகிச் செல்ல வாய்ப்புள்ளது. தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டி வங்கக்கடலில் வலிமையான கடல் நீரோட்டம், வெப்ப நீரோட்டம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நீரோட்டத்தை பிடித்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் சென்னை மிக நெருக்கமாக வந்து விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 20ஆம் தேதி அதிகாலைக்கு பிறகு படிப்படியாக வடக்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் மீண்டும் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு சென்ற பிறகு முற்றிலுமாக இந்த நிகழ்வு செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 25ஆம் தேதி இந்த நிகழ்வால் டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, மேலும் கும்பகோணம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. காலை 9 மணிக்கு பிறகு சென்னைக்கும் மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் மட்டுமே மழை தீவிரமடையும். இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் தென்காசி மாவட்டத்துக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் மேற்கு பகுதி கடையநல்லூர் சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டம் மேற்கு பகுதி, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை சுற்று வட்டாரங்கள், மேலும் தேனி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. மேலும் மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான மிதமான மழையாக இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கி லேசான மிதமான மழையாகவும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு லேசான மிதமான மழையாக தொடங்கினாலும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை முதல் லேசான மிதமான மழை தொடர் மழையாக கிடைத்தாலும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை டிசம்பர் 18ஆம் தேதி அதிகாலை முதல் சென்னைக்கு தொடர்ந்து விட்டு விட்டு நாள் முழுவதும் கனமழை, மிதமான மழை என்று தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் கனமழை தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பொறுத்தவரை டிசம்பர் 18ஆம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து விட்டு விட்டு மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மீண்டும் லேசான மிதமான மழையாக தொடங்கி மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 18ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து விட்டு விட்டு மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் டிசம்பர் 18ஆம் தேதி. டிசம்பர் 19ஆம் தேதியை பொறுத்தவரை தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை, கனமழை என்று. மேலும் டிசம்பர் 18ஆம் தேதியை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சீர்காழி, மேலும் மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாக விட்டு விட்டு மிதமான மழை, கனமழையாக மாற இருக்கிறது. ஓரிரு நேரங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட இடங்களில் மிக கனமழையும் ஓரிரு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். ஆனால் தொடர்ந்து தொடர் மழையாக கனமழை, மிதமான மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 19ஆம் தேதி. டிசம்பர் 19ஆம் தேதியை பொறுத்தவரை மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், ஈரோடு இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 19ஆம் தேதி. டிசம்பர் 20ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு சென்னை விட்டு சற்று வடக்கே கடந்து சென்றிருக்கும். இதன் காரணமாக கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பின் காரணமாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் கிழக்கு பகுதி பெரும்பாலும் பல்லடம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 20ஆம் தேதி. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதிய மாலை நேரங்களில் டிசம்பர் 20ஆம் தேதி. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது டிசம்பர் 20ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில். டிசம்பர் 21ஆம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை, மத்திய மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 21ஆம் தேதி. டிசம்பர் 22ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு ஆந்திரா மாநிலத்துக்கு வடக்கு பகுதி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக மீண்டும் கிழக்கு காற்று தமிழகத்துக்கு நுழையும் என்பதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை டிசம்பர் 22ஆம் தேதி கிடைக்க வாய்ப்பு. டிசம்பர் 23, 24, 25 தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு தமிழகத்தில் டிசம்பர் 25ஆம் தேதி நள்ளிரவு பிறகு மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் டிசம்பர் 17ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் உள் மாவட்டங்களுக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஏமாற்றமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்திருந்தால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். இந்த நிகழ்வு இப்போது வரை தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டி வந்து மீண்டும் விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகவும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.